மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நற்செய்தியில் இயேசு நாம் அடுத்தவருடைய உணர்வையும் அடுத்தவர்களையும் மதிக்க நமக்கு கற்றுத் தருவதாக இருக்கிறது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு முதலில் உங்களுடைய கண்ணில் இருக்கும் மரக்கட்டையை நீங்கள் பார்க்காமல் உங்கள் சகோதரர் அல்லது சகோதரியின் உங்கள் கண்ணில் இருக்கும் துரும்பை எடுக்கட்டுமா என்ற வார்த்தையை அவர் எப்படி நாம் சொல்ல முடியும் என்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். ஆக இன்றைய உலகு குறைகள் அதிகம் நிறைந்த ஒரு உலகாக இருக்கிறது என்கிற ஒரு மனநிலையில் நாம் நம்மை அறியாமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு நிலையில் நாம் இன்றைக்கு இருக்கிறோம். தத்துவியலாளர்கள் பலரும் கூறுவதைப் போல, the world is unfinished product, இந்த உலகம் முழுமையற்ற ஒரு பொருள் என்று குறிப்பிடுகிறார்கள். கடவுள் நம்மை அந்த முழுமையற்ற நிலையிலிருந்து இந்த உலகை முழுமையான நிலைக்கு மாற்ற நமக்கு இன்றைய நாளிலே அழைப்பு எடுக்கிறார். நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நாம் பார்க்கிற பொழுது ஆதாம் ஏவாள் காலம் தொட்டு நாம் செய்கிற தவறை நாம் ஒருபொழுதும் உணர்ந்து கொள்வதே இல்லை அல்லது ஒத்துக்கொள்வதே இல்லை. அடுத்தவர் மீது பழி சுமத்துகிற ஒரு எண்ணமும் அடுத்தவர் செய்கிற செயல்களில் குறைகளை காண்கிற ஒரு எண்ணமும் இருக்கிறது. ஆக இதற்கு இரண்டு விதமான காரணங்களை நமக்கு உளவியலாளர்கள் சுட்டி காட்டுகிறார்கள். ஒன்று, தமிழிலே நாம் பார்ப்பதைப் போல தற்குறிப்பேற்றணி என ஒரு செய்யுள் அணியை நாம் பார்க்கிறோம். நாம் செய்கிற செயலை இயல்பாக நடக்கிற ஒரு நிகழ்வு மீது ஏற்று குறிப்பிடுவதைப் போல நாம் செய்கிற தவறுகளைப் போல அடுத்தவரும் இதே தவறுகளை தான் செய்வார்கள் என்கிற ஒரு மனநிலையோடு நாம் வாழ்கிற தன்மையினால் அடுத்தவர் மீது குறைகளை அதிகம் நாம் சுட்டி காண்பிக்கிறோம். இரண்டாவது, யார் செய்கிறார்கள் அல்லது எப்படி செய்கிறார்கள் என்பதை தாண்டி யார் அதை செய்கிறார்கள் என்கிற ஒரு மனநிலையில் இன்றைக்கு நாம் இருந்து விடுகிறோம். இந்த இரண்டு காரணங்களால் நாம் அதிகமாக குறைகளை அடுத்தவரிடம் நாம் காண்பவர்களாக நாம் மாறிக்கொண்டே இருக்கிறோம். அதான் இயேசு சொல்கிறார், இவ்வுலகில் எல்லோரும் கடவுள் மக்களாக நாம் இருக்கிற பொழுது, கடவுளுடைய பிள்ளைகளாக இருக்கிற பொழுது, கடவுளுடைய சாயல்களாக நாம் இருக்கிற பொழுது அடுத்தவர் தவறானவர் என்பதை சுட்டி காட்டுகிற அதிகாரம் கடவுளுக்கு இருக்கிறது, அடுத்தவருக்கு இல்லை. அன்னை தெரேசா குறிப்பிடுவதைப் போல நாம் குறைகளை கண்டுகொண்டே இருந்தோம் எனில் எப்பொழுது நாம் அன்பு செய்வோம்? அடுத்தவரும் இருக்கிற குறைகளை நாம் அதிகமாக மிகைப்படுத்தாது அடுத்தவரும் இருக்கிற நன்மை தனங்களை நாம் அதிகமாக சுட்டிக்காட்டவும் அதன் வாயிலாக நாம் அடுத்தவரை அன்பு செய்யவும் உறவுகளை வளர்த்தெடுக்கவும் இயேசு இன்றைய நாளிலே நமக்கு கற்றுத்தருவதை நாம் பார்க்கிறோம்.
அதே போல நாம் அடுத்தவரை தீர்ப்பிடுவதோ குற்றவாளி என அழைப்பதோ நம்முடைய வேலைகள் அல்ல, அது கடவுளுடைய வேலை. அது கடவுள் தாமே நமக்கு தீர்ப்பை வழங்கக்கூடியவர் என்பதை இன்றைய நாளிலே நமக்கு இயேசு சுட்டி காண்பிக்கிறார். நாம் நம்முடைய வாழ்வில் எப்படிப்பட்ட ஒரு நிலையில், மனநிலையில் சக மனிதர்களை, சக உறவுகளை, சக குடும்பங்களை நாம் எப்படி பார்க்கிறோம்? நம் மீது குறை வைத்து கொண்டு அடுத்தவருடைய குறைகளை மிகைப்படுத்தி அக்குறைகளின் வாயிலாக நம்முடைய குறைகளை நாம் குறைத்து கொள்ளவோ மறைத்து கொள்ளவோ ஆசைப்படுகிறோமா என்கிற ஒரு கேள்வியை இயேசு இன்றைய நாளிலே நம் முன் வைக்கிறார். நம்முடைய மனநிலையை இந்நாளிலே சீர்தூக்கி பார்க்கவும் நம்மை அழைக்கிறார். எனவே அடுத்தவரும் இருக்கிற குறைகளை நாம் களைந்து நிறைகளை நாம் அதிகமாக ஏற்றுக்கொண்டு சக மனிதரோடு உறவையும் சக மனிதரோடு இருக்கிற இந்த அன்பின் பிணைப்பையும் நாம் வளர்த்து கொள்வதற்கான அருளை இந்த நாளிலே நாம் வேண்டுவோம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.